ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
உப்பு வீட்டில் இருக்கும் கெட்ட சக்தியை விரட்டும் சக்தி கொண்டது. வீட்டில் உள்ள எதிர்மறை சக்தியை நீக்கும் சக்தி வாய்ந்த பொருளாக கருதப்படுகின்றது. உப்பு ஒரு இயற்கையான சுத்திகரிப்பு பொருள். இது சுற்றுப்புறத்தில் உள்ள கெட்ட சக்தியை உறிஞ்சி நல்ல சக்தியை உருவாக்குகிறது. தினமும் வீட்டில் துடைக்கும் போது தண்ணீரில் கொஞ்சம் உப்பு சேர்த்தால் வீட்டில் நல்ல மாற்றங்கள் நடக்கும். மன அழுத்தம் குறையும். குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் குறையும். உப்பு கலந்த தண்ணீரால் துடைப்பதால் ஏற்படும் நன்மைகளை பற்றி பார்க்கலாம். உப்பு கலந்த தண்ணீரால் வீட்டை துடைப்பதால் வீட்டில் உள்ள கெட்ட சக்திகள் நீங்கும். மன அழுத்தம், சண்டை சச்சரவுகள் குறையும். வீட்டில் சந்தோஷமான சூழ்நிலை உருவாகும். உடல் மற்றும் மனதிற்கு நல்ல பலன் கிடைக்கும். வீட்டில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். உறவுகள் மேம்படும். வீட்டில் பணம் பெருகும். தூக்கம் நன்றாக வரும். வீட்டில் நல்ல அதிர்வுகள் ஏற்படும். கெட்ட கண் பார்வையில் இருந்து பாதுகாப்பு கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் உருவாகும். இந்த எளிய பரிகாரத்தை தினமும் செய்து வந்தால் வீட்டில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். குறிப்பாக செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் இதை தவறாமல் செய்ய வேண்டும். உப்பு நேரடியாக சிங்க் அல்லது டாய்லெட்டில் கொட்டக்கூடாது. இதை வீட்டை விட்டு வெளியே கொட்ட வேண்டும். பூஜை அறையில் உப்பு கலந்த தண்ணீரால் துடைக்கக்கூடாது. வீட்டில் யாராவது உடல்நிலை சரியில்லாமல் இருந்தால் அவர்கள் அறையில் இதை தவறாமல் செய்ய வேண்டும். உப்பு தண்ணீரால் துடைப்பதால் கிடைக்கும் நன்மைகள்: கெட்ட சக்தி அழியும். உப்பு கலந்த தண்ணீரால் துடைப்பதால் வீட்டில் உள்ள கெட்ட சக்தி கொஞ்சம் கொஞ்சமாக அழியும். இதனால் மன அழுத்தம் குறைந்து சண்டை சச்சரவுகள் இல்லாமல் போகும். கெட்ட சக்தி போய் நல்ல சக்தி அதிகரிக்கும். நோய்கள் குறையும். வீட்டில் நல்ல சூழ்நிலை இருந்தால் உடல் மற்றும் மனம் ஆரோக்கியமாக இருக்கும். அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் போவது, சோர்வு போன்றவை குறையும். வீட்டில் இருப்பவர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். குழந்தைகள் சந்தோஷமாக இருப்பார்கள். உறவில் இனிமை. வீட்டில் நல்ல சூழ்நிலை இருந்தால் உறவுகள் மேம்படும். குடும்ப உறுப்பினர்களிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். சண்டைகள் குறைந்து ஒருவருக்கு ஒருவர் புரிந்து கொள்வார்கள். பணம் பெருகும். கெட்ட சக்தி இல்லாத இடத்தில் லக்ஷ்மி கடாட்சம் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது.
இதனால் வீட்டில் பணம் பெருகும், வருமானம் அதிகரித்து செலவுகள் குறையும். வீட்டில் செல்வம் நிலைத்து நிற்கும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய.